இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாச்சுன்னா, இல்லம் தேடி தேர்வு அப்படின்ற ஒரு டெஸ்ட் நடத்தியிருந்தோம். முப்பத்தி இரண்டு கேள்விகள் டைரக்டாகவும் எட்டு கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டைரக்டாக வந்து நம்மளுடைய கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து சதவீத கேள்விகள் நேரடியாக நமக்கு வந்திருக்கு. அதுக்குண்டான ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு, சரிங்களா? ஸோ டிசம்பர் பத்து. ஸோ அப்படியே அதே சேம் கொஸ்டின் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது, எந்த வித மாற்றமும் கிடையாது. So article two forty nine. So அதே கொஸ்டின் பாருங்க, article two forty nine. So நம்ம டெஸ்ட்டை நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணியிருந்தீங்க, நம்மளுடைய இந்த டிஸ்கஷனை நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா, welcome to Thulir I A S Academy. முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார். ஸோ இந்த கூற்றுப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் குரூப் ஃபோர் எக்ஸாம் பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லபடியாக பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். ஸோ எல்லாருக்கும் குரூப் ஃபோர் எக்ஸாம் கிளியராக என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இதில் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இல்லம் தேடி தேர்வு அப்படின்ற ஒரு டெஸ்ட் நடத்தியிருந்தோம். முப்பத்தி இரண்டு டெஸ்ட் நடத்தியிருந்தோம். ஸோ அந்த முப்பத்தி இரண்டு டெஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து சதவீத கேள்விகள் நேரடியாக நமக்கு வந்திருக்கு, சரிங்களா? இதில் ஜிஎஸ் ஒன்லி எழுபத்தி மூ எழுபத்தி மூணு ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு கேள்விகள், சரிங்களா? ஸோ அதில் இருந்து முப்பத்தி இரண்டு கேள்விகள் டைரக்டாகவும் எட்டு கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டெரக்டாக வந்து நம்மளுடைய கொஸ்டின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. இதில் இல்லம் தேடி தேர்வு வந்து முப்பத்தி இரண்டு கேள்விகள் வந்து டைரக்டாக வந்திருக்குது, மீதி முப்பத்தி இரண்டு கேள்விகள் டைரெக்டாக வந்திருக்குது, எட்டு கேள்விகள் இன்டைரக்டாக வந்திருக்கு. ஸோ இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்குண்டான ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது, சரிங்களா? ஸோ நம்ம எந்த டெஸ்ட்டில் எந்த கொஸ்டின் எடுத்தோம், அந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கு பேரலாக நம்ம கொஸ்டின் ரெண்டும் மேட்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த இல்லம் தேடி தேவை யாரெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் வந்திருக்கும், சரிங்களா? ஏன்னா நமக்கு ஜிஎஸ்ல அவுட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் எப்பயுமே வந்து எழுபத்தி ஐந்து ஜிஎஸ் கேட்பாங்க, சரிங்களா? எப்பயுமே எழுபத்தி ஐந்து கேட்பாங்க. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு, அப்போ இருபத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த எழு எழுபத்தி மூணுல நாற்பது கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஓகே, நாற்பது கேள்விகள் வந்திருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ப்ளஸ் நம்மளுடைய கொஸ்டின் கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ அதை நம்ம எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம நமக்கு உண்மையிலே ஒரு நம்பிக்கை இருக்குது, நைன்ட்டி ப்ளஸ் கண்டிப்பாக வந்துருக்கும். ஏன்னா எல்லா கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர் டெஸ்ட்டில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினாக கேட்டிருப்போம், டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக அது வந்திருக்கும், ஓகேங்களா? ஸோ நமக்கு மெயின் இப்போ என்ன அப்படின்னாச்சுன்னா ஜிஎஸ் தான். ஏன் அப்படின்னா ஜிஎஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, எல்லாருமே வந்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ப்ளஸ் சாலிடாக போட்டுருவாங்க. எல்லாருமே நைன்ட்டி ப்ளஸ் வந்து சாலிடாக போட்டுருவாங்க. அந்த ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே தான் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை பிளான் பண்ணி தான் நம்ம அந்த டெஸ்ட் நடத்துனது, அது நமக்கு சக்ஸஸாகவும் வந்திருக்கு. ஸோ இப்போ ஒவ்வொரு கொஸ்டின் நம்ம பார்ப்போம் வாங்க. So who is the chief executive authority of municipal corporation? Municipal municipal commissioner answer. So இதே கேள்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டிருக்கோம். எங்கே கேட்டிருக்கோம்னா ஸோ சேம் கொஸ்டின் தான் இங்கே நமக்கு கேட்டிருக்கோம். சரிங்களா? என்ன இந்த இந்த டெஸ்ட் முனிசிபல் கமிஷனர் மாநகராட்சி ஆணையர், இந்த கேள்வி அப்படியே நம்ம ஆல்ரெடி டெஸ்ட்டில் கேட்டிருக்கோம். இது எந்த டெஸ்ட் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நைன்த்து சோசியல் சயின்ஸில் இல்லம் தேடி தேர்வில் இந்த கொஸ்டின் நம்ம கேட்டிருக்கோம். So ninth social science full டெஸ்ட்டில் நம்ம இந்த கொஸ்டினை கேட்டிருக்கிறோம். ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா செம்மொழி எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழி அறிவிக்கப்பட்ட தமிழ் ரெண்டாயிரத்தி நாலு. ஸோ அதே சேம் கொஸ்டின் இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி நாலு கிளாசிக்கல் லாங்குவேஜ் எந்த ஆண்டு? ஸோ நம்ம எடுத்த கேள்வி தான். இல்லம் தேடி தேர்வில் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் ஜிஎஸ் புக்கில் வந்து மொதல் மொத கொஸ்டினே தான். சரி, முதல் வீடியோ, ரெண்டாவது வீடியோ அதுதான். முதல் வீடியோ தமிழ் வந்திருக்கும், இது ரெண்டாவது வீடியோ. ஸோ அதில் டைரெக்டாக உங்களுக்கு அந்த கேள்வி வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா human rights day, same human rights நூற்றி அறுபத்தி ஆறாவது கேள்வியில் நம்ம கேட்டிருக்கோம். ஸோ டிசம்பர் பத்து. ஸோ அப்படியே அதே சேம் கொஸ்டின் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு, எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ அப்படியே வந்திருக்கு. இதுக்கு டவுட்னா நீங்கள் நம்ம வீடியோஸில் போய் செக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நம்ம வீடியோஸில் போய் செக் பண்ணிக்கலாம். முன் கடவாய் பற்கள் ப்ரீமோலர்ஸ் பாருங்கள், சேம். ஸோ அப்படியே கேட்டிருக்கிறாங்க. சுக்ரோஸ், ஸோ நூற்றி பன்னெண்டாவது கேள்வி sucrose. So same sucrose. So அப்படியே இதுலேயே உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. So article two forty nine. So இந்த கொஸ்டின் கொஞ்சம் எல்லாத்துக்கும் டவுட்டாக இருந்தது பார்த்தீங்களா? So article two forty nine. So அதே கொஸ்டின் பாருங்கள், ஆர்டிகல் டூ ஃபார்ட்டி நைன் என்ன ரிலேட்டடாக இருக்குது? Authorise the parliament to make law on a subject enumerated in the state list. So same அந்த கொஸ்டின் அப்படியே இருக்குது ராஜ்யசபா ரிலேட்டடாக. நூற்றி பதினாறாவது கேள்வி, Moovalur Ramamirtham Ammaiyar who supported doctor Muthulakshmi Reddy. நம்ம நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வியை கேட்டிருக்கோம். பாருங்க, யார்? மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார். இன்டைரக்டாக அந்த கொஸ்டின் நமக்கு வந்திருக்கு. ஸோ அடுத்த கேள்வி நூற்றி பதினேழு பகோடா. ஸோ விஜயநகர் பீரியடில் பகோடானா என்ன? கோல்டு. சரிங்களா? ஸோ அதே கேள்வி இங்கே நம்ம வராகன் கேட்டிருக்கோம். ஸோ இந்த வராகன் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வராகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே எக்ஸ்பிளனேஷன் தங்க நாணயங்கள், வராகன் பகோடா, தமிழில் பொண்ணு, அப்புறம் கன்னடத்தில் ஹொன்னு அப்படின்னு கேட்பாங்கன்ட்டு இதில் நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம கொடுத்துருக்கோம். நூற்றி பதினெட்டாவது கேள்வி பாருங்க, விவோ சிதம்பரம் பிள்ளை யார் ஃபாலோ பண்ணுறாங்க? ஸோ இதில் கோபாலகிருஷ்ணன் கோகலே இவர் ஃபாலோவர் கிடையாது, ரைட்டா? ஸோ இப்போ இவர் செக்கிழுத்த செம்மல்னு சொல்லியிருக்காங்க. எஸ், இது correct. So he was a lawyer who form Servants Indian Society. யார்? உங்களுக்கு கோபாலகிருஷ்ண கோகலே. அப்போ இங்கே உங்களுக்கு கொஸ்டின் இன்டைரக்டாக இங்கே வந்துடுது. ஸோ அப்போ இந்த கொஸ்டின் நம்ம கேட்ட கொஸ்டின் தான். ஸோ திராட்சையில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு கிலோ திராட்சையில் என்ன அமிலங்கள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் the acid present in grape and tomato. So திராட்சையில் என்ன இருக்குது? Tartaric acid and oxalic acid. இங்கே பாருங்கள், சேம் கிராஃப்.
ஸோ அதே கேள்வி நம்மளும் கேட்டிருக்கிறோம். எப்போ சயின்ஸ் கெமிஸ்ட்ரி கொஸ்டினில் நம்ம கேட்டிருக்கோம் சயின்ஸில். ஸோ ஐவிசி பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத விலங்கு எது? ஹார்ஸ். ஸோ சேம் கொஸ்டின் பாருங்கள், ஹார்ஸ் அண்டு அயன். ஸோ உலோகம் எதுனா இரும்பு, விலங்கு எதுனா குதிரை. ஸோ இதுவும் நம்ம கேட்டிருக்கோம் இல்லம் தேடி தேர்வில் நைன்த்து சோசியல் சயின்ஸ் ஃபுல் டெஸ்ட்டில் நம்ம கேட்டிருக்கோம். ஸோ நூற்றி இருபத்தி ஏழாவது கேள்வி, ஸோ கமிட்டிஸ் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கமிட்டிஸ் பற்றியும் நம்ம கொஸ்டின் கேட்டிருக்கோம். பல்வந்த்ராய் மேத்தா மேத்தா கமிட்டி எந்த ஆண்டுன்னு கொஸ்டின் கேட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ ரெண்டுமே அப்படியே உங்களுக்கு மேட்ச் ஆகுது. ஸோ நூற்றி இருபத்தி எட்டு Swadeshi steam navigation company. So எவ்வளோ அமௌண்ட்டு? பத்து லட்ச ரூபாய். ஸோ இதில் நம்ம பத்து லட்ச ரூபான்றது டைரக்ட் கொஸ்டின் கிடையாது, indirect question. Swadeshi company share holders யாருன்னு நம்ம கேட்டிருக்கிறோம். சரிங்களா? அதேமாதிரி அரவிந்த கோஸ் அதிகமான உதவி செஞ்சிருக்காருன்னு கேட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ இது indirect question. So Kakori conspiracy case, இதில் சிட்டாகாங், லாகூர் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா சிட்டாகாங், லாகூர். ஸோ இதை நீங்கள் நம்மளோட கொஸ்டினில் நம்மளோட கிளாஸில் டிஸ்கஷன் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் ஈஸியாக நீங்கள் போட்டு வந்துருக்கலாம். சரிங்களா? ஸோ சிட்டாகாங் யாருன்னு சொல்லியாச்சு, லாகூர் யாருன்னு சொல்லியாச்சு. ஸோ ஆப்வியஸ்லி வந்து இங்கே கக்கோரியா ஈஸியாகவே வந்திருக்கும். ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நூற்றி முப்பத்தி ஓராவது கேள்வி, Muziris. So Roman writer Pliny. So என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா எந்த நகரத்தை பற்றி எழுதியிருக்காருன்னா முசிறி பற்றி எழுதியிருக்காரு. ஸோ சேம் இங்கே நம்மளும் முசிறி. நூற்றி முப்பத்தி இரண்டாவது கேள்வி, Ayothidasar founded Dravida Mahajana Sabha in eighteen ninety one. எங்கே? நீலகிரியில் நடத்திருக்காரு. ஸோ சேம் திராவிட மகாஜன சபா இங்கே பாருங்க எங்கே நடத்திருக்காரு? நீலகிரி. நீலகிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த நீலகிரியை நம்ம எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்துருக்கோம். நீலகிரின்ற வார்த்தையை எக்ஸ்பிளனேஷனில் அதை நம்ம சொல்லியிருக்கோம். Who started a mass Raksha Bandhan festival during partition of Bengal? Raksha Bandhan tradition is belongs to Rabindranath Tagore. So அப்படியே உங்களுக்கு கொஸ்டின் டைரக்டாகவே வந்திருக்கு. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் ஜனவரி ஒன்பது. ஸோ சேம் இங்கே நமது வெளிநாடு வாழ் பிரவாசி பாரதிய திவாஸ் டே. ஸோ ஆண்டுக்கு ஒரு முறை கொண்டாடுவாங்க ஜனவரி ஒன்பது. நூற்றி நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? பகத்சிங். ஸோ அதே கேள்வி தான், நான் ஏன் நாத்திகனாக நாத்திகன் ஆனேன், பகத்சிங். ஸோ அந்த கொஸ்டின் நம்ம கேட்டிருக்கோம். நூற்றி நாற்பத்தி மூணு, so poverty and un British rule in India, Dadabhai Naoroji. Poverty and un British rule of India, whose book this? So யார் வந்து இது எழுதுனாங்க? தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ அந்த கொஸ்டினும் டைரெக்டாக கேட்டிருக்கு. நூற்றி நாற்பத்தி ஆறாவது கேள்வி, better bullock carts and freedom than a train deluxe with subjection, Annie Besant.
ஸோ சேம் கேள்வி, அதே கேள்வி தான். விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது. ஸோ அந்த புக்குகளை கேட்டு அதுக்குண்டான விளக்கத்தில் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் உண்டான விளக்கத்தில் நம்ம அன்னி பெசன்ட்டை பற்றி கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்கள், அதிக அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்தின் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று அன்னி பெசன்ட் கூறினார். ஸோ இதை அப்படியே அந்த கொஸ்டின் நமக்கு டைரெக்டாக வந்திருக்கு. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ப்ளஸ் டிஸ்கஷன் அட்டன் பண்ணாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஐம்பது கேள்விகளுக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். பாருங்கள், நூற்றி ஐம்பத்தி ஓராவது கேள்வி. ஸோ மராத்தாஸோட அதிகாரிகள் பேஷ்வா, அமத்யா, சச்சிவா. ஸோ அப்படியே இருக்கு பாருங்கள். பேஷ்வானா உங்களுக்கு பிரைம் மினிஸ்டர், பேஷ்வானா பிரைம் மினிஸ்டர். ஸோ அந்த கொஸ்டின் அப்படியே இருக்குது. சீஃப் ஜஸ்டிஸ் வந்திருக்கிறாங்க. ஆல்சோ வந்து இதில் யாருன்னா பிரீஸ்ட் மட்டும் தான் அங்கே இல்லை, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்திருக்கிறாங்க. ஸோ டைரக்ட் கொஸ்டின் இதுவுமே. நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது கேள்வியில் which of the following statements are true about anti defection law, கட்சித்தாவல் தடை சட்டத்தை பற்றி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் கொண்டு வரப்பட்டது. ஸோ அது கொடுத்துருக்கோம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆடட் நைன்த் ஷெடியூல் கிடையாது. ஸோ இங்கே பாருங்க, tenth schedule anti defection law. So அது இதுதான் இங்கே தப்பாக இருக்குது. நம்ம அந்த கொஸ்டின் கரெக்டாக கேட்டிருக்கோம், சரிங்களா? ஸோ ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அது இன்னொரு கொஸ்டினில் ஐம்பத்தி இரண்டாவது அமெண்ட்மெண்ட் ஆக்டும் நம்ம கேட்டாச்சு. ஸோ ரெண்டுலையுமே உங்களுக்கு மேட்ச் ஆயிடுது. நூற்றி அறுபத்தி இரண்டாவது கேள்வி, choose the correct statement. So wild life protection act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. So project tiger was launched in April nineteen seventy four. So அதுதான் அங்கே தப்பானது, சரிங்களா? ஸோ நம்ம அதுவும் கேட்டிருக்கோம், ப்ராஜெக்ட் டைகரை பற்றி கேட்டிருக்கோம். ஸோ ஈஸியான கொஸ்டின், இதுவுமே நமக்கு டைரெக்டாக உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த question indirect question, the first modernised jute jute industrial unit எங்கே ரிஷ்ரால இருக்குது. ஸோ நம்ம அந்த கம்பெனி எங்கே ஆரம்பிச்சுன்னு கேட்டிருக்கோம், வேற ஒன்றும் இல்லை, சரிங்களா? அந்த கம்பெனி எங்கே ஆரம்பித்தாங்க, ஜூட் இண்டஸ்ட்ரி இந்தியாவில் எங்கே ஆரம்பித்தான்னு கேட்டிருக்கோம். ஸோ அதை பற்றி உண்டான கொஸ்டின். ஸோ உங்களுக்கு இது ஒரு இன்டைரக்ட் கொஸ்டின். ஸோ இதுவும் இன்டைரக்ட் கொஸ்டின் தான். ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்டது. ஸோ அது ரிலேட்டடாக நம்மளும் கொஸ்டின் கேட்டிருக்கோம். ஸோ ஹெச்ஐ பற்றி நம்ம கொஸ்டின் கேட்டிருக்கோம். இது இன்டைரக்ட் கொஸ்டின், டைரக்ட் கிடையாது. ஸோ டிபிஎஸ்பி முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். டிபிஎஸ்பி வந்து முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். ஸோ சேம் முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று. ஸோ அதே கொஸ்டின் அப்படியே உங்களுக்கு ரிப்பீட் ஆயிருக்கு. இல்லம் தேடி தேர்வில் அப்படியே இந்தியன் பாலிட்டியில் ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ தீரன் சின்னமலை, தீரன் சின்னமலை. ஸோ இந்த இடத்துல நம்ம தவறே உங்களுக்கு இங்கே தான் எப்படின்னா பிரிட்டிஷ் ஃப்ரெண்ட்ஸுக்கு அகேன்ஸ்டாக இருக்கும். ஸோ இது கிடையாது, பிரிட்டிஷ். ஸோ அதேமாதிரி July thirty one eighteen nought five. So July thirty one eighteen nought five. So same question, July thirty one eighteen nought five. But வந்துன்னா பிரிட்டிஷ் கிடையாது, பிரிட்டிஷ் ஃப்ரெஞ்சு கிடையாது, சரிங்களா? ஸோ அந்த கொஸ்டின் அப்படியே இருக்கு.
பாருங்கள், பிரிட்டிஷ் அகெயின்ஸ்ட் வார் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ இதுவும் நமக்கு டைரெக்டாக வந்த கொஸ்டின் தான். ஸோ மேட்ச், ஸோ டைட்டன் வந்து பார்த்தீங்கன்னா moon with, so Titan is the only moon in the solar system. So அப்படியே அந்த சென்டென்ஸ் அப்படியே நம்ம கேட்டிருக்கோம். இங்கே அவங்க ஜஸ்ட் ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நூற்றி எழுபத்தி ஏழாவது கேள்வி, industrial policy nineteen ninety one. So அது nineteen ninety one industrial policy. So M R T P எல்லாமே இதெல்லாம் உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ சேம் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஒரு ஒன்றும் இல்லை, இந்த இயர் எம்ஆர்டிபி ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து அதை நீக்கிறதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்பட்ட பாலிசி என்ன, சேம் தான். முற்றுரிமை மற்றும் வணிக வாணிய கட்டுப்பாட்டு சட்டத்தை ஒழித்தல். சரிங்களா? ஸோ இதுக்கு ரிலேட்டடாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ட் நம்ம கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ சேம் கொஸ்டின் தான் இங்கே வந்திருக்கு. சரிங்களா? இது சேம் கொஸ்டின் தான் இங்கே வந்திருக்கு. So class Kisan card NABARD bank, Kisan card NABARD bank, Kisan card NABARD bank. So அப்படியே உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ நூற்றி எண்பத்தி ஓராவது கேள்வி, Tamil Nadu urban health care project funded by Japan. So அதே கேள்வி அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ எத்தனை ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஷன்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ நூற்றி எண்பத்தி இரண்டாவது கேள்வி, மில்லர்ஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, மில்லர்ஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, திணைப்பயிர்களின் தேசிய ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. Phenolphthalein so turns blue in basic medium. So same. So அதே கொஸ்டின் அப்படியே வந்திருக்கு. ஸோ பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம், ஸோ எத்தனை ஸ்டேஜ்? பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் எத்தனை stage? Direct election, Samiti, Zilla and district level. So மூணு லெவலில் இருக்குது. ஸோ நம்மளோட அந்த கொஸ்டின் இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். So which of the following is incorrectly paired? So வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கலெக்ட் பண்ணக்கூடிய டேக்ஸ் கேட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்து மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் கலெக்ட் பண்ணக்கூடிய டேக்ஸ். ஸோ இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இதெல்லாம் வந்து டைரக்ட் டேக்ஸ், இன்டைரக்ட் டேக்ஸ் கேட்டிருக்கோம். ஸோ ரெண்டு கொஸ்டினும் நம்ம கேட்டிருக்கோம். நூற்றி எழுபத்தி ரெண்டுலேயும் ஒன்று, அறுபத்தி எட்டுலையும். ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினையும் நம்ம கேட்டிருக்கோம். நூற்றி தொண்ணூற்றி ஓராவது கேள்வி, ஸோ நிதி ஆயோக் தலைவர் யார்? Chairman. So NITI Aayog chairperson press prime minister. So also வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கு தலைவர் யாருன்னு கீழே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நிதி ஆயோக்கின் தலைவர், ஸோ நிதி ஆயோக்கின் தலைவர் இந்திய பிரதமர். ஸோ அந்த கொஸ்டின் அப்படியே நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கோம். நியூஸ் பேப்பர் தொழிலாளன் சிங்காரவேலர், நியூஸ் பேப்பர் தொழிலாளன் M Singaravelar. Assessment reason, cement production and consumption continue to grow despite the general recession in the economy. Right, okay. அடுத்து India is the one of the largest cement producers and ranked first. So வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கிடையாது, செகண்ட். இங்கே அதே what is the rank of India in cement production? So இரண்டாவது இடம். இங்கே ஃபர்ஸ்ட் கேட்டுக்கிறாங்க. ஸோ இதான் உங்களுக்கு பார்த்தாலும் ஈஸியாக அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணியிருந்தாங்களே உங்களுக்கு இரண்டாயிரம் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி இங்கே இந்த ஸ்டேட்மெண்ட்டை தப்புன்னு சொல்லியிருப்பீங்க. சரிங்களா? ஸோ அப்போ இது சரியான ஆன்சர் உங்களுக்கு கிடச்சிருக்கும் இது மூலிமா.
So Tamil Nadu government declares education development day பதினஞ்சு ஜூலை. ஸோ இதே கொஸ்டின் தான் நம்ம கேட்டிருக்கோம். எப்படி கேட்டிருக்கோம் அப்படின்னாச்சுன்னா, காமராஜருக்கு பாரத் அவார்டு, ஸோ அதில் எக்ஸ்பிளனேஷன் ஜூலை பதினஞ்சு கல்வி வளர்ச்சி நாள், இதெல்லாமே நம்ம கிளாஸில் டெஸ்ட்டில் சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இல்லம் தேடி தேர்வை கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்களோ, அது கூட டிஸ்கஷன் வித்து டெஸ்ட்டோட கரெக்டாக யாரெல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தீங்களோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது மிகப்பெரிய உதவியாக இருந்திருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்தளவு கண்டிப்பாக நைன்ட்டி ப்ளஸ் நம்மளோட கொஷின் தான் வந்திருக்கும். அதுக்கு எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? ஸோ எல்லாருக்குமே தெரியும், அதுக்கு எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதேமாதிரி ஜிஎஸ்ல எழுபத்தி மூணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கொஸ்டின் வரைக்கும் நம்மகிட்ட நமக்கு கொஸ்டின் கேட்டிருக்கோம். ஸோ நம்ம முப்பத்தி இரண்டு டைரக்ட், எட்டு இன்டைரக்ட். ஸோ அது ஒரு நாற்பது கொஸ்டின் ஆச்சு. ஸோ இதுவே உங்களுக்கு ஒன் தேர்ட்டி. கண்டிப்பாக ஆப்வியஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் மேக்ஸ் வந்து ஒரு இருபது கொஸ்டின் நம்மளுடைய கொஸ்டின் கண்டிப்பாக போட்டிருப்பீங்க. சரிங்களா? ஸோ நூற்றி ஐம்பது கொஸ்டின், இதை தாண்டி ஒரு இருபது கொஸ்டின் தாங்க நீங்கள் படிக்கணும். ஸோ நம்ம டெஸ்ட்டை நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணியிருந்தீங்க, நம்மளுடைய இந்த டிஸ்கஷன் நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு ஷியோராக நான் சொல்லலாம். இனிஷியலாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னேன், இந்த டெஸ்ட்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு டெஸ்ட் என்றைக்கு நம்ம இல்லம் தேடி தேர்வு அப்படின்ற ஒரு கான்செப்டை உருவாக்கி அந்த மாதிரி ஒரு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் போட ஆரம்பிச்சோமோ அது ஃபர்ஸ்ட் வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதிகபட்சமாக தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்விகள் நம்ம இதுலேருந்து டேரெக்டாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட அந்த மாதிரி நிறைய கேள்விகள் நமக்கு வந்திருக்கு. சரிங்களா? மிகவும் உதவிகரமாக உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டெஸ்ட்லேருந்து கொஷின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ஸோ இது யாரெல்லாம் ஃபாலோ பண்ணீங்களோ அவங்களுக்கு பெனிஃபிட்டடாக இருந்திருக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இதை மேபி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மேபி இந்த டெஸ்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் புதுசாக வரக்கூடிய ஒரு ஸ்டூடெண்டாக கூட நீங்கள் இருந்து இருக்கலாம் இந்த வீடியோ மூலிமா. அப்படி ஒரு வேளை நீங்கள் புது ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி போட்ட அந்த சிக்ஸ் டு டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஜிஎஸ், தமிழ் அண்ட் சயின்ஸ், இதுவும் இல்லாமல் வந்து அது திரும்ப போட்ட ரிவிஷன், மார்க் டெஸ்ட், இதெல்லாம் திரும்ப நீங்கள் அந்த வீடியோஸை பார்த்தாலே போதும். வரக்கூடிய குரூப் டூ கொஸ்டின்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக சொல்கிறேன். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து யாரெல்லாம் வில்லிங்காக இருக்கீங்களோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எல்லோரும் நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அடுத்து வரக்கூடிய குரூப் டூ எழுதுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் குரூப் டூ கிடைக்கும். ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்து வரக்கூடிய குரூப் டூன்னு வந்து ஒரு பத்து நாள் தான் இருக்குது. ஸோ குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க. அதில் நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்து படிங்க. யாருக்கெல்லாம் ஸோ வர வராது அப்படின்னு இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக வரக்கூடிய டைம் மிஸ் பண்ணாமல் உட்காந்து அந்த காலம் பொன் போன்று நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ அதை கரெக்டாக நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா ஷுவராக அந்த ஹண்ட்ரட் டேஸில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடலாம். ஸோ வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.